எனக்கு என்ன சொல்லுகிறார், இன்றைக்கு என்ன சொல்லுகிறார், இன்றைக்கு என்ன பேசுகிறார் என்று சொல்லி மனம் பொருந்தி ஒருமுகப்பட்டு செவி கொடுத்தார். தேசத்தின் நன்மைகள் உங்களை தேடி வரும். நீங்க தேடி போக தேவையில்லை, உங்களை தேடி வரும். ஆமா, இன்றைக்கு பிரியமானவர்களே, இயேசுவின் இன்ப நாமத்தில் மனதார வாழ்த்துக்கள். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. ஏசாயா 1:19 நீங்கள் மனம் பொருந்தி செவி கொடுத்தால் தேசத்தின் நன்மையை புசிப்பீர்கள். அன்புக்குரியவர்களே, தேசத்தின் ஆசீர்வாதம், தேசத்துக்கான நன்மை, தேசத்துக்கான செழிப்பு என்று ஆண்டவர் தேசத்தின் மேல் கரிசனை உள்ளவராக இருக்கிறார். நீங்களும் நானும் வாழ்ந்து கொண்டிருக்கிற தேசம் தனக்கான செழிப்பை ஆண்டவரிடத்திலிருந்து பெற்றிருக்கிறது. அந்த ஆசீர்வாதத்தை நாம் பெற வேண்டுமையானால், நாம் சுதந்திரித்துக் கொள்ள வேண்டுமையானால், நாம் மனம் பொருந்தி தேவ சத்தத்துக்கு செவி கொடுக்க வேண்டுமா? நான் கேட்கிறேன் கேட்கிறேன் அப்படிங்கிறது கிடையாதுங்க. தேவ சத்தத்தை கேட்கும் போது இருதயம் ஒருமுகப்பட வேண்டும், இருதயம் ஒன்றிணைய வேண்டும், வேற சிந்தனை இருக்கக்கூடாது. கர்த்தர் பேசுகிற வேளைகளில் எல்லாம் உங்கள் இருதயமும் மனமும் அவருடைய சத்தத்தை மட்டும் கேட்கிறதாக, மனம் பொருந்துகிறதாக, எனக்கு என்ன சொல்லுகிறார், இன்றைக்கு என்ன சொல்லுகிறார், இன்றைக்கு என்ன பேசுகிறார் என்று சொல்லி மனம் பொருந்தி ஒருமுகப்பட்டு செவி கொடுத்தார். தேசத்தின் நன்மைகள் உங்களை தேடி வரும். ஆமா, இன்றைக்கு தேசத்தின் நன்மைகளை பெற்றுக்கொள்ள இருதயம் வேதத்துக்கு நேராக, தேவனுக்கு நேராக பொருந்தட்டும், ஒருமுகப்படட்டும். பண்ணி பாருங்க, ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வீர்களாக. God bless you.